தொடர்ந்து இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இதுவரைக்கும் congress தான் பொதுவெளியில சொல்லிட்டு இருந்தாங்க, திமுக குழு அமைக்கல, எங்களுக்கு தவெக போன்ற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு congress உடைய சில இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு திமுக பொதுவெளியில பதில் அளிச்சிருக்கு.
ஆமா,
முதலமைச்சர் மு க ஸ்டாலினே சொல்லிட்டாரு, ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு அவரும் பொதுவெளியிலே பதில் அளிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கறீங்க?
நிச்சயமாக இது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் நான் காண்கிறேன். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரை அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு வேளை அப்படி ஒரு முன்னெடுப்பு வந்திருந்தால் அது ஒரு அது ஒரு உதாரணமாக எக்ஸாம்பிளாக இருந்திருக்கும். அது நடக்கவில்லை. அந்த ஒரே ஒரு தேர்தலில் மட்டும்தான் ஒரு கட்சிக்கு திமுக அதிமுக ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு கட்சிக்கு வந்து தனிப்பெரும்பான்மை வராத ஒரே ஒரு தேர்தல் தான் இருந்திருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இது வந்து பேச வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் congress கட்சியிலிருந்து தொடர்ந்து வருகின்ற குரல்கள், NDA ஆட்சி என்று பிரதமர் உட்பட இருக்கின்ற நபர்கள் பேசுகின்ற அந்த பேச்சுக்கள், இது இதெல்லாம் வந்து சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதா இருக்கு. அதுதான் இன்றைக்கு செய்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
அதே போன்று சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, அரசியலை தாண்டி என்னுடைய சகோதரர் போன்றவர் rahul gandhi அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு.
அது அதுதான் இப்ப congress இங்க இருக்கின்ற தலைவர்கள் எவ்வளவுதான் அவர்கள் என்ன பேசினாலும், இல்லை என்றால் congress திமுக எதிராக பேசினால் கூட, இந்த ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, rahul gandhi க்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையே இருக்கின்ற அந்த நட்பு என்பது அது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஃபேக்டராகத்தான் இருக்கிறது. congress திமுக இடையே இருக்கின்ற அந்த உறவு ஏன் முறியாது என்று பார்த்தீங்கன்னா இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் அதில் ஒரு முக்கிய பங்கை வகுக்கும் என்று நான் வகிக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி கனிமொழிக்கும் rahul gandhi க்கும் கனிமொழிக்கும் பிரியங்கா காந்திக்கும் இருக்கின்ற அந்த தொடர்பானாலும் சரி, இதெல்லாம் வந்து கட்சியை கட்சிக்கு ஏறத்தாழ அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து நம்ம அரசியல்ல பார்க்காத விஷயமா இருக்கிறது. இது ஒரு பாஜக தலைவர்கள் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னால் பாஜக தலைவர்கள் வந்து எந்த கட்சியோட உறவு வைத்திருந்தாலும் அந்த கட்சியை அப்படியே சுவாகா சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு வந்து அந்த கட்சியை வந்து கட்சியை வந்து கப்ஜா பண்ணிடுவாங்க. அதுதான் நம்ம நவீன் ஐ மீன் பட்நாயக்கினுடைய கேஸ் நான் அதான் பார்த்தோம். நாம ஒடிசால பார்த்தோம், பல மாநிலங்கள்ல பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்து அது அதே அவலம் வந்து ஆந்திராவிலையும் நின்று இப்ப வந்து நடைபெற போகிறது. அப்ப இது எல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர்கள் இங்க இருக்கின்ற இந்த குறுந்தலைவர்கள் வந்து எவ்வளவுதான் கத்தினாலும் கதறினாலும் ஆட்சியில் பங்கு பேசினால் கூட கடைசியில் ஒரு முடிவெடுப்பது என்பது இந்த ரெண்டு தலைவர்கள் தான் இருக்கும். அது எப்பவுமே அப்படித்தான். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, இந்த குட்டி தலைவர்கள் பேசப்படுறதே எது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கட்சியினுடைய ஒரு கொள்கையாக இருக்காது. அது வந்து அந்த ஒண்ணு வந்து வீசி பாவமே எது மட்டும் போய் சேரும், என்ன என்ன இந்த ரிலேஷன்ஷிப், என்ன ஒரு அதுக்கு எதிர்வினை என்ன இருக்கும் என்று பார்க்கறதுக்காக கூட தலைமையை வந்து அவர்களை வந்து தூண்டிவிடலாம். இல்லை என்றால் இவர்கள் தனியாக கூட செய்யலாம். congress இனுடைய அந்த ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இது வந்து தனியாக செய்கிற விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்ப என்னதான் இருந்தாலும் இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு ஒரு புது ஒரு ஒரு விஷயமாக அரசியலை நான் காண்கிறேன். நிச்சயமாக இதை தாண்டி congress திமுக ரிலேஷன்ஷிப் உடையாது என்று சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் தான்.
கருத்துகளுக்கு நன்றி திரு ஆர் கே ராதா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.